தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். மக்காவில் உள்ள ஹோலி குர்ஆன் மியூசியமில் 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த அரிய குர்ஆன் கையெழுத்து பிரதி காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மக்கா நகரில் உள்ள Holy Quran Museum Hira cultural district பகுதியில் 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த குர்ஆனின் 25ஆம் ஜுசு அடங்கிய ஒரு அரிய கையெழுத்து பிரதியை பொதுமக்கள் பார்வைக்காக காட்சிப்படுத்தி வருகிறது. இந்த குர்ஆன் கையெழுத்து பிரதி லெவன்டைன் நஸ்க் எழுத்து முறையில் எழுதப்பட்டதாகவும் நுணுக்கமான அலங்கார வேலைப்பாடுகள், அழகிய தங்க அலங்காரம் ஆகியவற்றால் தனிச்சிறப்பு பெற்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நுட்பமான கலைப்பணிகள் நூற்றாண்டுகளாக குர்ஆனுக்கு வழங்கப்பட்டு வரும் உயரிய மரியாதையையும் இஸ்லாமிய எழுத்துக்கலை மரபின் செழுமையையும் வெளிப்படுத்துவதாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த அரிய குர்ஆன் கையெழுத்து பிரதி King Faisal Centre for Research and Islamic Studies மூலம் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த முயற்சியின் மூலம் மக்காவுக்கு வரும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பயணிகள், ஆய்வாளர்கள், இஸ்லாமிய வரலாற்றில் ஆர்வம் உள்ளவர்கள் ஆகியோர் குர்ஆனின் வரலாறு, பண்பாடு மற்றும் அறிவுசார் பெருமைகளை புரிந்து கொள்ளும் வாய்ப்பை பெறுகின்றனர். இந்த அரிய 15ஆம் நூற்றாண்டு குர்ஆன் கையெழுத்து பிரதியின் காட்சிப்படுத்தல் இஸ்லாமிய பண்பாட்டு பாரம்பரியத்தை பாதுகாத்து எதிர்கால தலைமுறைகளுக்கு கொண்டு செல்லும் ஒரு முக்கிய அடையாளமாக பார்க்கப்படுகிறது.